உலகின் தொன்மையான ஏழு அதிசயங்களில் ஒன்று பிரமிட். சீன பெருஞ்சுவரைப் போலவே நிலவிலிருந்து பார்த்தால் தெரியக்கூடியது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு இயற்கை சீற்றங்களை எதிர்கொண்டும் அதனால் எந்தவித பாதிப்புகளும் அடையாமல் தொன்மை உலகின் மர்மமான ஒரு சரித்திரத்தின் அடையாளமாக இன்றளவும் நிமிர்ந்து நிற்கிறது பிரமிட். இந்த பிரமிடுகளை உருவாக்கியது யார்? என்ன காரணத்திற்காக இவற்றை உருவாக்கினார்கள்? இந்த புதிரான கட்டிட அமைப்பில் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன என்பது பற்றி விஞ்ஞானிகளிடையே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. வரலாற்று ஆய்வாளர்கள் ஒன்றை கூற, விஞ்ஞானிகள் அதற்கு எதிராக ஒன்றை கூற என்று காலம் காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பிரமிட் என்றால் பலரும் சொல்வது அது எகிப்தில் இருக்கும் ஒரு கட்டிடம். அதில் அக்காலத்தில் இறந்த மன்னர் போன்றவர்களின் சடலத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். மம்மி என்று அழைக்கப்படும் அவற்றின் உடல்கள் இன்னமும் கெடாமல் இருக்கின்றன. அது தவிர பல்வேறு புதையல்களும் அங்கே இருக்கக்கூடும் என்பதுதான். இறந்தவரின் உடலை தனியாக ஒரு கூடாரத்திற்கு எடுத்துச் சென்று மரணக்கட்டிலில் அவரை கிடத்தி பேரீச்சை மதுவாலும் நைல் நதி நீராலும் கழுவுவார்கள். உடலின் இடது பக்கத்தில் அறுத்து உள்ளே இருக்கும் பகுதிகளை வெளியே எடுப்பார்கள். நுரையீரல், கல்லீரல், வயிற்று பகுதிகள், குடல் பகுதிகள் எடுக்கப்பட்டு கல் உப்பில் பதப்படுத்தப்படும். இருதயம் அறிவின் இருப்பிடமாக எகிப்தியர்களால் கருதப்பட்டதால் அது உடலுக்குள்ளேயே இருக்கும். ஒரு வளைந்த கம்பியை மூக்கின் வழியாக விட்டு உடைத்து மூளையை எடுத்து விடுவார்கள். உண்மையில் அறிவு என்பது மூளை தொடர்புடையது என்ற அறிவு அந்த காலத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் கல் உப்பால் மூடப்படும். நாற்பது நாட்கள் கழித்து உடலை மறுபடியும் நைல் நதி நீரால் கழுவி அதன் மீது வாசனை எண்ணெய்களை தடவுவார்கள். உடல் இப்போது தன்னுடைய ஈரப்பதத்தை முழுவதுமாக இழந்திருக்கும். அதன் பிறகு மரணக்கோவில் என்று அழைக்கப்படும் லூசார் கோவிலின் பலிபீடத்தில் சில நாட்கள் வைப்பர். இது நேரடியாக சூரிய ஒளிப்படும் இடமாதலால் பாலைவன வெயிலின் வெப்பம் காரணமாக உடலின் ஈரப்பதம் முழுமையாக ஆவியாகி இப்போது காய்ந்த உடல் மாத்திரம் இருக்கும். உடற்பகுதிகள் தனித்தனியாக ஜாடிகளில் வைக்கப்படும். உடலை பிசின் தடவிய துணியால் இறுக்கமாக சுற்றுவார்கள். தலை, கைகள், கால்கள், உடல் பகுதி தனித்தனியாக சுற்றப்படும். இறுதியில் பிரமிடுகளின் மையப்பகுதியில் அரச மரியாதையுடன் எடுத்துச் சென்று அடக்கம் செய்யப்படும். அரசர் பயன்படுத்திய அனைத்து பொருள்களும் பிரமிடில் வைக்கப்படும். இதில் தங்க வைர நகைகள் மற்றும் இதர விலையுயர்ந்த பொருள்களும் அடங்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த பிரமிடுகளை சுற்றி எந்தவிதமான மலைகளோ பாறைகளோ கற்குன்றுகளோ கிடையாது. நகரத்தின் அருகில் மட்டுமல்ல, தொலைவிலும் கூட இல்லை. ஒரு புறம் பாலைவனமும் மறுபுறம் கடலும் தான் இந்நகரை சுற்றியுள்ளது. அப்படியானால் இந்த பிரமிடை எப்படி உருவாக்கியிருப்பார்கள்? இத்தனை லட்சம் கற்களை எங்கிருந்து கொண்டு வந்திருப்பார்கள்? இவ்வளவு பெரிய உயரத்திற்கு அவற்றை எப்படி எழுப்பியிருப்பார்கள் என்றுதான் வரலாற்று ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த அளவுக்கு அருகில் பூமியில் எங்காவது கற்களை தோண்டி எடுத்து இவற்றை கட்டியிருப்பார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட அவ்வாறு தோண்டி எடுத்த இடங்களில் மிகப்பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பல மைல் சுற்றளவிற்கு அப்படி எந்த ஒரு பெரிய பள்ளமும் இல்லை. ஆகவே எப்படி இவற்றை உருவாக்கியிருப்பார்கள் என்று இன்னமும் விஞ்ஞானிகள் மண்டையை உடைத்துக் கொண்டுதான் இருக்கின்றனர்.